Vaanga Cinema Pogalam. நடிகர் ஜெயம் ரவி அவங்களோட ஓப்பனான ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது மண்டே செப்டம்பர் 9ஆம் தேதி அவங்க அவங்களோட அன்பு மனைவி ஆர்த்தியை பிரியறதா அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு சில மாதங்களாகவே அவங்களுக்குள்ள ஒரு விரிசல் ஏற்பட்டு அது அவங்க விவாகரத்து பெற போகிறாங்கன்னு ஒரு வதந்தியாகவே பரவிட்டு இருந்த நிலைமையில் அது வதந்தியாகவே இருக்கட்டும்னு நினைச்ச ரசிகர்கள் மத்தியில் இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். ஸோ ஜெயம் ரவி வந்து ஆர்த்தி அவங்கள 2008 காதலிச்சு மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு 2 பசங்க இருக்காங்க. ஸோ ஒரு ஹாப்பியான ஃபேமிலியாக இருந்திருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா நாம் நிறைய இன்டர்வியூஸில் பார்த்தோம்னா அவங்க அவ்வளோ ஹாப்பியாக லவ்வபுளாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு அந்யோன்யம் பார்க்க ரொம்ப பொறாமையாக இருக்கும், அதோட ஒரு ஆசையாக இருக்கும், அது ஒரு மரியாதைக்குரிய விடயமாகவே இருந்துச்சு. பட் அப்போது இவங்க பிரியறதை நினைக்கிறப்போ ரொம்ப வேதனையாக இருக்குது. அவங்க யாரை இப்போலாம் சினிமாவில் டிவோர்ஸ் வர்றது ரொம்ப சாதாரணமே ஆயிடுச்சு. ஸோ ஒரு ஃபீல்டு, சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்க இப்படித்தான்னு தெரிஞ்சு அவங்க நடிகையோ நடிகர் கூடவோ நெருக்கமாக நடிக்கலாம். ஸோ இந்த ஃபீல்டு வந்து அப்படித்தான், அதை நாம் குறை சொல்லலாம். ஸோ எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு அவங்கள மேரேஜ் பண்ணி அவங்களோட வாழ்க்கையில் இருந்ததுக்கப்புறம் ஒரு சில இடங்கள்ல அவங்கள நீ இப்படி அப்படின்னு சொல்லி ஒரு சில காரணத்துக்காக அவங்கள விட்டு பிரிகிறப்போ அது அவங்களுக்கும் வேதனை அளித்து அவங்களுக்கு பிறந்த குழந்தைகளுக்கும் அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஸோ இவங்க இப்போ பிரியிற இவங்க யாராச்சும் பிரிஞ்சாலும் கணவன் மனைவிக்கிட்டே இருந்து மனைவி கணவன்கிட்டே இருந்து வர பிரச்சனைகள் இருந்து விலகி இருக்கலாமே தவிர அவங்களுக்குள்ளே இருக்கிற அன்பு காதல் அதால் ஏற்படுற வலி ரொம்ப வேதனையாக இருக்கும். ஸோ அவங்களுக்குள்ளே இருக்கிற ஆர்கியூமெண்ட்டும் ஃபைட்டுமே தள்ளி போயிருக்குமே தவிர பட் அவங்கள இருக்கிற லவ் போகாது. அதால் ஏற்படுற வலி இந்த விவாகரத்தை விட ரொம்ப வேதனையாகவே இருக்கும். என்ன இவங்களை நம்பி இவங்க இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த அவங்களோட குழந்தைகள் தான் ரொம்ப பாதிச்சிருவாங்க. ஸோ அவங்க இந்த முடிவு எடுக்கிறப்போ ரொம்ப அவங்களோட குழந்தைய யோசிச்சு அவங்க ஒரு காலம் இப்படி செய்ய மாட்டாங்க. பட் அவங்களுக்குள்ள அது என்ன பர்சனல், அது அவங்களோட விருப்பம், அவங்களுக்குள்ள பிரச்சனை அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வாழ பழகி கொண்டாங்க. ஸோ இருந்தாலும் நம்ம ரசிகை என்னும் மத்தியில் நமக்கு ஏற்பட்ட கவலை சொல்ல இல்லாத அளவுக்கு இருக்குன்றாலும் அவங்க திரும்பவும் இணைவாங்கன்ற நம்பிக்கையோடு இருக்கின்றோம். Thank you.